ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபத்தி நான்காம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி நான்காவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் பூரண சரணாகதி, தீர்க்கமான அன்பு ஆகியவற்றால் இறைவனின் அடியவர்களாகி இறையருளை எளிமையாகப் பெறலாம் என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் இறைவனின் அருளினை பெற அடியவர்கள் பலரும் பல்வேறு நிலைகளில் காத்து கிடக்கின்றனர். அவர்களோடு எளியோனாகிய அடியேனுக்கும் அருளுவதற்காக பள்ளியில் இருந்து எழுந்தருள்வாயாக என்று வேண்டுகிறார். உள்ளத்தால் உருகியும் இசையை மீட்டியும் வேத மந்திரங்களை முழங்கியும் கைகளை உயர்த்தி சரணாகதியாகியும் அடியவர்கள் உன் கடைக்கண் பார்வைக்காக ஏங்கிக் கிடக்கின்றனர். அவர்களையும் சிறியோனாகிய என்னையும் ஆட்கொண்டருள பள்ளியில் இருந்து எழுந்தருள வேண்டும் என்று மாணிக்கவாசகப் பெருமான் இப்பாடலில் வேண்டுகிறார். இறைவனை எவ்வாறு வழிபட்டாலும் குற்றமற்ற பரிபூரண அன்பு அவன் அருளை பெற்றுத்தரும் என்பதை இப்பாடல் எடுத்துரைக்கிறது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால். இப்பாடலில் இறைவனின் திருவருளை பெற அடியவர்களின் நிலை எவ்வாறு இருந்தது என்பதை உணர்த்துகிறார். திருப்பெருந்துறையில் நிறைந்துள்ள சிவபெருமானே, உன் அருளினை வேண்டி அடியவர்களில் சிலர் இனிமையான இசையினை தரும் வீணையை மீட்டியும் யாழினையும் இசைத்துக் கொண்டிருக்கின்றனர். மற்றும் சிலரோ வேதங்களை முழங்கிக் கொண்டிருக்கின்றனர்.
மற்றும் சிலரோ மலர்களை தொடுத்து மாலைகளாக கட்டி கைகளில் ஏந்திக் கொண்டிருக்கின்றனர். சில அடியவர்கள் தலை வணங்கி தொழுது கொண்டிருக்கின்றனர். பலர் அன்பு மேலீட்டால் அழுதும் மெய்மறந்து துவண்டும் காணப்படுகின்றனர். வேறு சிலரோ தலையின் மீது கைகளை கூப்பி உன்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு உன் அடியவர்கள் பலரும் பல்வேறு நிலைகளில் காணப்படுகின்றனர். பல்வேறு நிலைகளில் இருக்கும் இந்த அடியார்களுக்கும் சிறியோனாகிய எனக்கும் உன் அருளை வழங்குவதற்காக பள்ளியில் இருந்து எழுந்தருள்வாய் என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். எந்த வழியில் இறைவனை வழிபட்டாலும் மாசற்ற அன்பு இறையருளை கிடைக்கச் செய்யும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றடச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: மகாபலி சக்கரவர்த்தி இவ்வுலகத்தை கைப்பற்றிய போது உனது திருவடிகளால் உலகை அளந்தவனே, நீ வாழ்க. சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உனது வீரம் வாழ்க. சக்கர வடிவில் வந்த சகடாசுரனை காலால் உதைத்து வீழ்த்தியவனே, உனது புகழ் வாழ்க. கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கொண்டு அவனை கபிதாசுரன் மீது எறிந்து அழித்தவனே, உன் கால்களில் அணிந்த வீரக்கழல் வாழ்க. கோவர்த்தனகிரி மலையை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து காத்தவனே, உனது குணம் வாழ்க. பகைவர்களை வெல்லும் உனது கையிலுள்ள வேல் வாழ்க. இவ்வாறான உன்னுடைய வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு நாங்கள் வந்துள்ளோம். எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக என்று பாடுகிறார் கோதை. திருப்பாவையில் வேறு எந்த பாடலுக்கும் இல்லாத சிறப்பு இந்த பாடலுக்கு உண்டு. திருப்பாவையிலேயே இந்த பாடலைத்தான் தனிச்சிறப்பாக போற்றி பாசுரம் என்றும் பல்லாண்டு என்றும் சிறப்பித்து கூறுகிறார்கள். அதேபோல் இன்னொரு சிறப்பும் இன்றைய பாடலுக்கு உண்டு. இதற்கு முன்பே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்றும் அம்பர மூடருந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே என்றும் வாமனனை பாடிய கோதை வேறு எந்த அவதாரத்தையும் விட சிறப்பாக மூன்றாவது முறையாக இப்போதும் அன்று இவ்வுலகம் அளந்தாய் என்று இந்த பாசுரத்தை ஆரம்பித்து மூன்று அடியில் உலகை அளந்த வாமன அவதாரத்தை மூன்றாவது முறையாக போற்றி பாடுகிறார். அப்படி என்னதான் சிறப்பு இந்த வாமன அவதாரத்தில்? பக்த பிரகலாதனின் பேரன் அசுரகுல சக்கரவர்த்தி மகாபலி சிறந்த சிவபக்தன். நல்ல குணங்களால் தேவர்களுக்கு மேலானவனாக கருதப்பட்டவன். ஆனால் அதுவே அவனது கர்வத்தை அதிகப்படுத்தி தனக்கு இந்திர பதவி வேண்டி யாகம் ஒன்றை தொடங்குகிறான். மகாபலியிடமிருந்து தேவர்களை ரட்சிக்க வேண்டி ஸ்ரீமன் நாராயணர் வாமனனாக உருவெடுத்து மகாபலியின் யாகசாலைக்கு யாசகம் கேட்டு வருகிறார். யாசகம் தர ஒப்புக்கொண்ட மகாபலியிடம் மூன்று அடி நிலம் கேட்ட வாமனனை பார்த்து மகாபலி, இந்த உலகையே கேட்டாலும் தர இயலும் என்னிடம் இப்படி மூன்றடி மட்டும் யாசிப்பது சரியா என்று அகந்தை தொனிக்க கூறினான். ஆனால் மாதவனோ புன்னகை மாறாமல் நின்றார். இது கண்டு வியப்புற்ற மகாபலி வாமனனிடம், நீ கேட்டபடியே மூன்றடி நிலத்தை நீயே அளந்து எடுத்துக்கொள் என்று சொல்ல, அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை நாம் அறிவோம். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் என்கிறது வள்ளுவம். இறைவனின் திருவடி மகிமையை அடியார்கள் போற்றி புகழ்வதை நாம் அறிவோம். காரணம், அது இந்த பிரபஞ்சத்தையே அளக்க வல்லது. அத்தகைய திருவடி சம்பந்தம் விசேஷமானது. திருவடியோடு சம்பந்தம் கொள்கிற உயிரற்ற வஸ்து கூட பூஜிக்க தகுந்ததாகிவிடும். இதற்கு சரியான உதாரணம் ராமாயணத்தில் வரும் மித்ரபந்துவின் கதையில் உள்ளது. சீதாராமரின் திருமணம் முடிந்து அயோத்தியில் திருமண வரவேற்பு நடந்து கொண்டிருந்தது. விருந்தில் கலந்து கொண்டு தம்பதிகளுக்கு பரிசளிக்கும் கூட்டத்தில் மித்ரபந்து என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளியும் காத்திருந்தான். ராமருக்கு அவன் கைகளாலேயே செய்த புதிய ஒரு ஜோடி செருப்புகளை கையில் வைத்துக்கொண்டு வரிசையில் காத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு முன்னும் பின்னும் உயர்ந்த பரிசு பொருட்களை வைத்துக்கொண்டு பலர் வரிசையில் நிற்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் அவனை ஏளனமாக பார்த்தனர். அவனது பரிசு பொருளான பாதுகைகளை பார்த்து கேலி செய்தனர்.
மித்ரபந்து மிகவும் மனம் குறுகி நின்றான். பேசாமல் திரும்பி போய்விடலாமா என்று கூட எண்ணினான். ஆனால் ராமரோ மித்ரபந்துவை வரவேற்பு மேடைக்கு அன்போடு வரவேற்றார். மித்ரபந்துவோ நாணத்துடன் தன் பரிசை தயங்கி தயங்கி நீட்டினான். நானே தயாரித்த இந்த பாதுகைகளைத் தவிர உனக்கு பரிசாகத் தர என்னிடம் வேறு எதுவும் இல்லையே என்று கண்ணீர் மல்க நின்றார் மித்ரபந்து. ராமபிரான் அவனை கட்டியணைத்துக் கொண்டார். நீ தரும் பாதுகைகள் எனக்கு மிகவும் ஏற்புடையவை என்று மகிழ்ச்சியுடன் அவற்றை பெற்றுக்கொண்டாராம். காலச் சுழற்சியில் ராமர் வனவாசம் மேற்கொள்ள வேண்டியதாயிற்று. மரவுரி தரித்து அவர் அயோத்தியிலிருந்து புறப்பட்ட போது அவரோடு பெரிய பெரிய அந்தஸ்தில் இருந்தவர்கள் பரிசளித்த தங்கம், வைரம், வைடூரியம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் எவையும் உடன் செல்லவில்லை. ஏழை மித்ரபந்து அளித்த பாதுகைகளே அவருடைய திருவடிகளை தாங்கிச் சென்றது. வனவாசத்திலிருந்து திரும்ப வருமாறு அண்ணலை பரதன் அழைத்த போது அவர் வர மறுத்தார். பரதனோ தமையனின் பாதுகைகளையாவது தருமாறு யாசித்து பெற்றார். அடுத்த பதினான்கு ஆண்டுகள் சிம்மாசனத்தில் இருந்து ராமராஜ்யத்தை ஆண்டது மித்ரபந்து பரிசளித்த அதே பாதுகைகள்தான். எந்த பாதுகைகளை பார்த்து மக்கள் சிரித்தனரோ அந்த பாதுகையின் ஆட்சியின் கீழ்தான் அவர்கள் வாழ வேண்டியதாயிற்று. அதேபோல் உருவில் சிறியவர் என்று யாரை மகாபலி நினைத்தானோ அவரின் திருவடிதான் மூன்று உலகங்களையும் அளந்தது. திருவிக்கிரமர் ஓங்கி உலகளந்து மூன்றாவது அடியில் மகாபலியின் தலையில் அழுத்தி அவன் ஆணவத்தை அழித்து அவனை ஆட்கொண்டார். வாமனனை பாடும்போதெல்லாம் வெறுமனே பாடாமல் உத்தமன் என்றும் உம்பர் கோமான் என்றும் கோதை போற்றியும் ஏற்றியும் சொல்கிறாள். வாமனனை ஏன் உத்தமன் என்கிறாள்? மனிதர்களை எல்லாம் அவர்கள் குணங்களை வைத்து அதமாதமன், அதமன், மத்தியமன், உத்தமன் என்று நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். தான் அழிந்தாலும் பரவாயில்லை, பிறர் வாழ்ந்துவிடக் கூடாது என்று மற்றவர்களை அழிப்பவன் அதமாதமன். பிறரை அழித்து தன்னை காத்து கொள்பவன் அதமன். பிறர் வாழ வழிவிட்டு தானும் வாழ்பவன் மத்தியமன். தான் அவமானப்பட்டாலும் அழிந்தாலும் பிறரை வாழ வைப்பவன் உத்தமன். வாமன அவதாரத்தில் மகாபலியை அழிக்கவில்லை, மாறாக அவனது செருக்கை திருத்தி அவனை ஆட்கொள்கிறார்.
அது மட்டுமன்றி இந்த அவதாரத்தில் தன்னை காக்கும்படி கேட்ட இந்திரனுக்காக தனது அழகு ரூபத்தை விட்டொழித்து தன்னை உருவத்தில் சிறியவனாக குறுக்கிக் கொள்கிறார் திருமால். மகாபலியிடம் யாசகம் கேட்டு பெற்ற வாமனன் விஸ்வரூபம் எடுத்து தன் திருவடிகளால் மூ உலகையும் அளந்தபோது அவருடைய திருவடிகளானது நல்லவர் கெட்டவர் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் அருள் வழங்கியதாம். உருவு கண்டு எள்ளாதே என்பது மட்டுமல்ல, மனிதனோ மகேசனோ யாரானாலும் தன்னலம் பாராது பிறர் நலம் பேணும்போது மட்டுமே அவருக்கு உத்தமன் என்ற பெயரை பெற முடியும் என்பதே வாமன அவதாரம் நமக்கு சொல்லும் பாடம். அதனால்தான் வாமனனை உத்தமன் என்றும் கோமான் என்றும் முன்னர் அழைத்த கோதை இன்று அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று மீண்டும் அவனது பாதம் பணிந்து உனக்கு எப்போதும் சேவை செய்யவே நாங்கள் வந்துள்ளோம், எங்களுக்கு பறையாகிய மோட்சத்தை அருள்வாயாக என்று இறைவனை வேண்டி பாடுகிறாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.